உலகெங்கும் வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. லாஸ் ஏஞ்சல்ஸ் நேரம் ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் காலை. இன்று அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நண்பர்களே, மன்னித்துக் கொள்ளுங்கள். இதுபோல நான் வேலைக்கு செல்லும் பொழுது வீடியோ ரெக்கார்ட் செய்து போடுவதற்கு உங்களுக்கு அருமையான தலைப்புகளில் உங்களிடம் பேச வேண்டும் என்று எனக்கு விருப்பம். ஸோ வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக இப்போ டியூட்டிக்கு செல்லும் பொழுது வீடியோ போடுகிறேன். மன்னித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நான் இங்கு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு ஃபார்மசியில் வேலை செய்கிறேன். So I'm basically I'm a pharmacist. நான் படித்தது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஃபார்ம் படித்துள்ளேன். இப்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸ் மாநகரில் ஒரு ஃபார்மசியில் ஃபார்மசி டெக்னீஷியனாக வேலை செய்கிறேன். இங்கு ஃபார்மசிஸ்டாக வேலை செய்வதற்கு அதற்குண்டான லைசன்ஸ் எடுக்க வேண்டும், ஃபார்மசிஸ்ட் லைசன்ஸ் எடுக்க வேண்டும். ஸோ அதற்கு கொஞ்சம் உட்கார்ந்து படிக்க வேண்டும்.
இங்கே உள்ள எக்ஸாம்ஸ் கிளியர் செய்து பின்பு லைசன்ஸ் எடுக்கலாம். எடுத்தா எடுத்தால் ஃபார்மசிஸ்டாக வேலை செய்யலாம். ஃபார்மசி டெக்னீஷியனுக்கும் ஒரு லைசன்ஸ் எடுக்க வேண்டும். அதுக்குண்டான எக்ஸாமை நான் எழுதி முடித்து விட்டேன். ஸோ ஃபார்மசி டெக்னீஷியன் லைசன்ஸ் வைத்து இங்கே உள்ள ஒரு ஃபார்மசியில் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். ஸோ நண்பர்களே, இங்கு லாஸ் ஏஞ்சல்ஸில், not only in Los Angeles, so இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு இப்போ கொஞ்சம் கோல்டு கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டிருக்கின்றது. அதை ஃப்ளூ என்று சொல்லலாம், இல்லை கோவிட் என்றும் சொல்லலாம். சில பேருக்கு கோவிடும் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. பட் முன்னாடி இருந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். ஸோ ஃபார்மசியில் வேலை செய்வதால் ஸோ இந்த
In a quarter mile, turn right onto Ventura Boulevard.
விவரங்களை உங்களுக்கு சொல்ல தோணுகிறது. நண்பர்களே, மீண்டும் உங்களை ஒரு நல்ல ஒரு தலைப்புடன்
At the light, turn right onto Ventura Boulevard.
உங்களிடம் சந்திக்கின்றேன், உங்களை சந்திக்கின்றேன். ஸோ இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்திடம்
Continue on Ventura Boulevard for one mile.
எனது மனமார்ந்த வேண்டுகோளை வைத்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Have a wonderful day. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சரவணன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.